நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்கலான்னா current affairs வந்து பார்க்கலாம். பிப்ரவரி ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்க current affairs வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா TNPSC எக்ஸாம்ஸ்க்கு தேவையான எல்லா வீடியோஸும் வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், டேஷ் மனோரமா என்னும் இடத்தில் கடற்பசுவை பாதுகாக்க சர்வதேச டூகோங் பாதுகாப்பு மையம் அமையுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேசி குமார் அப்பா இறந்த தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது. நாடாளுமன்றத்தில் நிதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் டேஷாவது முறையாக தொடர்ந்து பட்ஜெட் தாக்கல் செய்கிறார்னு பார்த்தீங்கன்னா ஸோ எட்டாவது. ஸோ அடுத்து பாருங்கள், டேஷில் அரசின் சேவைகளை பெற வாட்ஸ்அப்பில் மனமித்ரா என்னும் சேவையை தொடங்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து அது வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், எங்கே தேசிய நல்லாட்சி மாநாடு நடைபெற்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். ஸோ அடுத்து பாருங்கள், பிசிசி வாழ்நாள் சாதனையாளர் விருதான சி கே நாயுடு விருது வென்றவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டேஷாவது ஆசிய குளிர்கால விளையாட்டு போட்டியானது சீனாவில் நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது. ஸோ இந்திய கடலோர காவல்படை தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று. தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் தலங்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபது. ஸோ இந்தியாவில் இப்போ எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா எண்பத்தி ஒன்பது. ஸோ அடுத்து பிறகு இந்தியாவில் அதிக ராம்சார் தலங்கள் உள்ள மாநிலம் வந்து தமிழ்நாடு. சதுப்பு நில தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ரெண்டு. ஸோ இந்தியாவில் உள்ள ராம்சார் தலங்கள் வந்து எண்பத்தி ஒன்பது. டேஷ் மருங்கூரில் நடைபெற்ற தொல்லியல் அகழாய்வில் இரும்பிலான கத்தி கண்டறியப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர். ஸோ ம மருங்கூர் அகழாய்வு தலம் எங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா கடலூரில் இருக்குது. ஸோ அடுத்து பாருங்கள், டேஷில் உள்ள பார்வதி அர்க்கா பறவைகள் சரணாலயத்தில் சதுப்பு நில தின நிகழ்வு நடத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு டேஷ் நகரில் நடைபெற உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸ். அடுத்து சமீபத்தில் ஹியூமன் ஆப்பிரிக்கன் ட்ரைஃபனோசம்ஸ் என்னும் தூக்க நோயை டேஷ் நாடு ஒழித்ததுன்னு பார்த்தீங்கன்னா கினியா. சமீபத்தில் ஒன்கோசெர்சியாசிஸ் என்னும் ஒட்டுண்ணி நோயை டேஷ் நாடு ஒழித்ததுன்னு பார்த்தீங்கன்னா நைஜர். ஸோ அடுத்து பாருங்கள், பத்தொம்போது வயதுக்குட்பட்ட மகளிர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை டேஷ் அணி வென்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஸோ இந்தியாவின் முதல் ட்ரோன் நகரம் எங்கே அமையுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். வீடுகளுக்கு குழாய் மூலம் நீர் வழங்கும் ஜல்ஜீவன் மிஷன் டேஷ் வரை நீடிக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு. ஜல்ஜீவன் மிஷன் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஸோ டேஷ் நாடு எடமாட் ஏவுகணையை உருவாக்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரான். அடுத்து வந்து டாடா ஸ்டீல் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் சாம்பியன் பட்டத்தை டேஷ் வென்றுள்ளார்னு பார்த்தீங்கன்னா பிரக்யானந்த் வந்து வென்றிருப்பார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உலக புற்றுநோய் தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு. சர்வதேச மனித சகோதரத்துவ தினம் வந்து பிப்ரவரி நாலு.
தமிழ்நாடு பருவநிலை மாற்ற உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நடக்க போகுது. இந்தியாவின் முதல் வெள்ளை புலி வளர்ப்பு மையமானது எங்கே அமையுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். அடுத்து டேஷ் நாடாது மிசிபிக்கி சிக்ஸ் என்னும் செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ அவ்வளோதான் வந்து ஒன் டு ஃபைவ் வரைக்கும் current affairs வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு வந்து கொடுப்போம். ஸோ யாருக்காச்சும் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.